annamalai வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. மீண்டும் மீண்டும் வார்த்தை விட்டு வசமாக சிக்கிய திருமாவளவன். வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் தலித்களுக்கான ஒரு சாதி கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் மனதளவில் தன்னை ஒரு உலக தலைவர் என்றே நினைத்து கொண்டிருக்கிறார். அதோடு தமிழ்நாடு முழுக்க இவரது தலித் மக்கள் தான் இருக்கிறார்கள் போலவும் இவர் கருதுகிறார். அதோடு அடங்குமறு அத்துவேறு என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் அத்துமீறினால் இந்த நாட்டில் எவருமே எங்களுக்கு எதிரே நிற்க முடியாது என்பது போன்று ரவுடி பாணியில் பேசிக் கொண்டு திரிகிறார் திருமாவளவன். தான் ஒரு எம்பி என்கிற எண்ணம் இவருக்கு துளி கூட கிடையாது. இந்த நிலையில் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்த ஒரு வழக்கறிஞரை விடுதலை சிறுத்தை ரவுடிகள் நடு ரோட்டில் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதுவும் திருமாவளவன் முன்னிலையிலேயே இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றது. அது குறித்த வீடியோவை தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் ரவுடிசத்தை உலகம் முழுக்க வைரலாக்கினார். இதுதான் தற்போது திருமாவளவனுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. நாங்களெல்லாம் நேர்மையின் சிகரங்கள், நாணயமானவர்கள், அப்படிப்பட்ட எங்கள் கட்சியை ரவுடி கட்சி என்பது போன்று அண்ணாமலை சித்தரிக்கிறார் என்று முதலில் ரொம்ப யோகியமாக பேசினார் திருமாவளவன். அதோடு அந்த வழக்கறிஞரை விடுதலை சிறுத்தை கட்சியினர் தாக்கவே இல்லை, கையை தான் ஓங்கினார்கள். அதுவும் அவர் கடுமையாக முறைத்ததால் கையை ஓங்கினார்கள். நான் அவர்களை தடுத்து நிறுத்திவிட்டேன் என்று கூறியிருந்தார். ஆனால் நேற்று அவர் ஒரு மேடையில் பேசும்போது, என்னுடைய கட்சியினர் அந்த வழக்கறிஞரை அடிக்கவில்லை, நான்கு தட்டு தான் தட்டினார்கள். அவர்கள் தட்டினதுக்கு இப்படி என்றால் அடித்திருந்தால் எப்படி ஆகியிருக்கும் என்று ஒரு ரவுடியின் தொனியில் பேசியிருக்கிறார் திருமாவளவன். அதுதான் தற்போது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகி இருக்கிறது. மக்களவையில் எம்பியாக இருக்கும்போது ஒரு நபர் இப்படியா பேசுவது? அதுவும் ஒரு வழக்கறிஞரை தனது கட்சியினர் தாக்கியதை இப்படியா பெருமையாக ஒரு ரவுடி போன்று பேசுவது? அதோடு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது ஒருவர் செருப்பை தூக்கி வீசினார் என்பதற்காக அதற்கு எதிராக சென்னையில் ஆர்ப்பாட்டம் செய்தார் திருமாவளவன். அதற்கு காரணம் பி ஆர் கவாய் ஒரு தலித் என்பதனால் அதை செய்தார். ஆனால் சென்னையில் நடு ரோட்டில் அவர் கட்சியினரால் தாக்கப்பட்டவர் தலித் அல்லாத வேறொரு சமூகத்தைச் சேர்ந்தவராம். அதன் காரணமாகவே இப்படி தனது கட்சியினரை விட்டு அவரை நடு ரோட்டில் அடிக்க வைத்துள்ளார் திருமாவளவன். இது குறித்த வீடியோ வைரலான பிறகும் தனது கட்சியினர் அடிக்கவில்லை என்பது போன்று ஒரு பொய்யான செய்தியை சொல்லி அனைவரிடத்திலும் வாங்கி கட்டி கொண்டு வருகிறார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜாவையும் இவர் விமர்சனம் செய்திருக்கிறார். ஒரு படத்தில் அடங்குமுறு அத்துமீறு என்பது போன்று வசனம் பேசியுள்ளார் h.raja. இப்படி அவர் வெளியில் வந்து பேசிவிட முடியுமா என்றும் ஹெச் ராஜாவுக்கு எதிராக விமர்சனம் செய்துள்ளார் திருமாவளவன். இதையடுத்து h.raja இன்று திருமாவளவனுக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு தலித் மக்களுக்கு எந்த நல்லதும் செய்ததில்லை. திமுகவுக்கு சொம்படிப்பது மட்டுமே இவரது வேலையாக உள்ளது. அதோடு இவரது கட்சிக்கு இன்னொரு பெயர் உண்டு. விழுப்புரம் சிதம்பரம் தொகுதியில் சீட்டை வாங்குவதற்காகவே விழுப்புரம் சிதம்பரம் கட்சி என்பதுதான் இவரது உண்மையான பெயராகும் என்றும் திருமாவளவனை விமர்சித்துள்ள h.raja, அப்பாவி மக்களின் சாதி உணர்வுகளை தூண்டிவிட்டு இவர் தலைவராக குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்.
இவர்களெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் என்றும் கடுமையாக சாடியுள்ளார் h.raja. ஆனால் இந்த நேரத்தில் திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சியினர் அவருக்கு பாதுகாப்பு குறைபாடு உள்ளது, அதனால் ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். இது பொதுமக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது, சட்டம் ஒழுங்கு மிகச் சிறப்பாக உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் இருந்து கொண்டு இவர் எப்படி பாதுகாப்பு குறைபாடு என்று சொல்லலாம்? அதுவும் ஒரு எம்பிக்கே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்று சொல்வது திமுக ஆட்சியை குறை சொல்வது போல் இருக்கிறது. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் உள்ளது. ஒரு மக்களவை எம்பியே நடு ரோட்டில் நடந்து செல்ல முடியவில்லை. அதனால் எனக்கு கூடுதல் பாதுகாப்பு வேண்டும் என்று மு க ஸ்டாலின் ஆட்சியை திட்டமிட்டே திருமாவளவன் மட்டம் தட்டி பேசுவது போலவே உள்ளது என்று பலரும் அவரது கருத்தை திருப்பி விட்டு வருகிறார்கள். அதோடு திருமாவளவனும் அவரது கட்சியினரும் நடு ரோட்டில் ஒரு வழக்கறிஞரை தாக்கி ரவுடிசம் செய்த வீடியோ மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி பொதுமக்களை அவருக்கு எதிராக திருப்பியுள்ளது. அதனால் இப்படிப்பட்ட திருமாவளவனுக்கு எதற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்? நடு ரோட்டில் ரவுடிசம் செய்யும் இந்த எம்பியிடமிருந்து தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று பலரும் சோசியல் மீடியாவில் கடுமையான கண்டன பதிவுகளை வெளியிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, என் மீது பழி போட்டு தரம் தாழ்ந்த அரசியல் செய்கிறார் திருமாவளவன், அண்ணாமலை பகீர் குற்றச்சாட்டு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடு ரோட்டில் வழக்கறிஞரை விடுதலை சிறுத்தை கட்சியினர் தாக்கிய வீடியோவை வெளியிட்ட பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து திருமாவளவன் தன்னை விமர்சனம் செய்து வருவதால் அதற்கு எதிராக இன்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு திருமாவளவனின் எண்ண ஓட்டத்தில் ஏகப்பட்ட குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஆர் எஸ் எஸ் பாஜக தான் காரணம் என்று ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். அதோடு தான் தவறு செய்துவிட்டு தப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஆர் எஸ் எஸ் பாஜக அண்ணாமலை என்று இவர் பழி போடுகிறார். திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக சித்தாந்தத்தை விட்டுவிட்டு கூட்டணி சேர்வார் திருமாவளவன். அதோடு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான தாக்குதலை கண்டித்து இவர் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். ஆனால் அடுத்த நிமிடமே அதே சாலையில் சென்னை உயர்நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை கட்சியினரை வைத்து தாக்குதல் நடத்துகிறார். அதுவும் தன்னை பார்த்து முறைத்தார், ஒரு எம்பியை பார்த்து அவருக்கு பயமில்லை என்று சொல்லிக்கொண்டு அவரை எனது கட்சியினர் நான்கு தட்டு தட்டினார்கள் என்று வெளிப்படையாகவே பேசுகிறார். இப்படிப்பட்ட திருமாவளவனை பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதோடு அவர் கார் மீதான தாக்குதலுக்கு அண்ணாமலை காரணம் என்று திருமாவளவன் கூறுகிறார். சம்பவத்திற்கு காரணமானவர்களை கைது செய்த பிறகு திருமாவளவன் அரசியலை விட்டு விலகுவாரா? இதுதான் தமிழ்நாட்டு அரசியலின் சாபக்கேடு. ஒரு பக்கம் சாதிகளுக்கு எதிரி என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு பக்கம் சாதி பெயரில் அரசியல் செய்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மேலும் வழக்கறிஞர் மீதான தாக்குதலில் அண்ணாமலை முந்திக்கொண்டு வீடியோ வெளியிட்டு பதற்றத்தை ஏற்படுத்துகிறார். பைக் மீது கார் மோதியதற்கான ஆதாரமே இல்லை. அந்த சம்பவத்தை வீடியோ எடுத்து வெளியிட்டவருக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்கிறது. அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி செய்தி உடனடியாக சென்று விடுகிறது? இதற்கு பாஜக ஆர் எஸ் எஸ் அமைப்புகள் உடந்தையாக இருக்கின்றன என்று கூறுகிறார் திருமாவளவன்.
நடு ரோட்டில் யார் எப்படி சென்றாலும் அது குறித்த செய்திகள் உடனுக்குடன் அனைவருக்கும் பரவிவிடும். அதுதான் டிஜிட்டல் இந்தியா என்று கூறியுள்ள அண்ணாமலை, இது குறித்த வீடியோ நான் வெளியிட்டதற்கு பொய்யான கட்டுக்கதைகளை கற்பனையாக பேசுவதாக சொல்கிறார் திருமாவளவன். நான் வெளியிட்ட அந்த வீடியோவில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் அந்த வழக்கறிஞரை நடு ரோட்டில் தாக்குவது இடம்பெற்றிருக்கிறது. இதை நான் பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வெளியிட்டேன் என்கிறார். ஆனால் பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இவர்கள் அப்படி நடுரோட்டில் ரவுடிசம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட குற்றவாளிகள் என்னை குற்றம் சாட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டு எம்பி எப்படி மக்களவையில் தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடுவார்? திமுக கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. அதனால் அந்த கூட்டணியில் நீடிக்கவா இல்லை வேறு கூட்டணிக்கு செல்லலாமா என்று ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கிறார் திருமாவளவன். அதன் காரணமாகவே என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் அவர் கண்டபடியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஆதரவாக குரல் கொடுத்துவிட்டு இன்னொரு பக்கம் ஒரு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரை நடு ரோட்டில் ஆள் வைத்து தாக்குகிறார். இப்படிப்பட்ட அரசியல்வாதியை எந்த பட்டியலில் சேர்ப்பது என்று அண்ணாமலை தன்னை விமர்சித்துள்ள திருமாவளவனுக்கு சரியான பதிலடி கொடுத்துள்ளார்.
சீனா மீதான வர்த்தக போரை ஆரம்பித்த அமெரிக்கா. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்தார். அதற்கு பிரதமர் மோடி கடுமையான எதிர்வினை செய்திருந்தார். இந்த நேரத்தில் தற்போது அமெரிக்கா சீனா நாடுகளுக்கிடையே மீண்டும் வர்த்தக போர் வெடித்திருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு திடீரென்று சீன பொருட்கள் மீது நூறு சதவீதம் வரி விதிப்பதாக அறிவித்தார் டொனால்டு ட்ரம்ப். அதோடு வருகிற நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் இந்த வரி அமலுக்கு வரப்போவதாகவும் கூறியிருந்தார். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட பதிவுல, சீனாவின் அணுகுமுறை அசாதாரணமாக இருக்கிறது. சர்வதேச வர்த்தகத்தை பாதிக்கும் வகையில் சீனா செயல்பட்டு வருது. அதோட எங்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சீனா நடவடிக்கை எடுத்தால் இந்த வரிகள் முன்கூட்டியே அமலுக்கு வரும் என்றும் எச்சரித்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். டொனால்டு ட்ரம்பின் இந்த செயல்பாட்டை சீனா கடுமையாக எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் இரட்டை நிலைப்பாட்டை இது காட்டுகிறது. அதனால் தேவைப்பட்டால் நாங்கள் அமெரிக்காவுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம் என்று கூறியுள்ள சீனா, இப்படி தங்களுக்கு நூறு சதவீதம் வரியை அறிவித்துள்ள அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சீனா துறைமுகத்துக்கு வரக்கூடிய அமெரிக்க பொருட்களுக்கு கட்டணத்தை அதிகரித்து அறிவித்துள்ளார்கள். அதோடு இன்னும் சில அமெரிக்க பொருட்களுக்கு கூடுதலான வரியை விதிப்பதற்கும் சீனா தயாராகி கொண்டிருப்பதாக பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன.